Thiruthuraipoondi அருகே மாநில நெடுஞ்சாலை ஓரம் கொட்டப்பட்ட குப்பைகளுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்ததால் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் ராஜசேகர் இணைகிறார். அவரிடம் பேசலாம். ராஜசேகர், இப்போ இந்த புகையை கட்டுப்படுத்தக்கூடிய பணிகள் ஏதேனும் தொடங்கி இருக்கா? காரணம் என்ன? விவரம்.
காயத்ரி, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே வேலூர் பகுதியில சாலையோரத்துல வர்த்தகர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து தினந்தோறும் குப்பைகளை கொட்டி வருகிறார்கள். இந்த நிலையில மர்ம நபர்கள் வந்து அப்பொழுது வந்து சில நேரங்கள்ல வந்து அந்த பகுதியில வந்து தீ வைத்து வருகிறார்கள். இதே போன்று இன்றும் பாத்தீங்கன்னா அங்கு கொட்டப்படும் குப்பைகளுக்கு வந்து தீ வைத்து சென்றிருக்கிறார்கள். இதன் காரணமாக அங்கு குப்பைகள் பற்றி முழுவதுமாக தீப்பற்றி எரிந்து வருவதால் அந்த பகுதி முழுவதுமாக புகை மண்டலமாக காணப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக திருத்துறைப்பூண்டி திருவாரூர் மாநில நெடுஞ்சாலை முழுவதுமாக புகை மண்டலம் காணப்படுவதால் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக ஊராட்சி நிர்வாகம் தீயை அணைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டு வேண்டும் எனவும் அந்த பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். தற்பொழுது அந்த பகுதி முழுவதுமாக தீயணைப்பு வாகனங்கள் மூலமாக தீயை அணைக்கும் பணியிலும் அந்த உள்ள ஊராட்சி நிர்வாகங்கள் ஈடுபட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த பகுதியில ஊராட்சி நிர்வாகத்தின் அனுமதி இல்லாமலே குப்பைகள் கொட்டப்படுவதாக பொதுமக்கள் சார்பில் ஒரு புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் இங்கு யார் அந்த குப்பைகளை கொட்டுகிறார்கள் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த குப்பைகளுக்கு அடிக்கடி தீ வைத்து பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் நபர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. காயத்ரி.
நன்றி ராஜசேகர் விவரங்களுக்காக.